Ayyanar Thunai சீரியலில் மனோகர் ஏற்கனவே அவங்க வேலைக்காக சென்னைக்கு வந்த மாதிரி இந்த தடவையுமே சென்னைக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வரும்போது யோசிக்கிறாங்க, எப்படியும் நம்ம நிலாவை பார்க்கவே கூடாது அப்படின்னு. ஏன்னா மனோகர் பண்ணின வேலையெல்லாமே அப்படி தானே. அவங்களுக்கு நிலா முகத்தில் முழிக்கிறதுக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அதனால தான் எப்படியும் நிலாவை பார்க்கவே கூடாது, நம்ம வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடணும்னு சொல்லிட்டு தான் வராங்க. போன தடவை பார்த்தா அதே கார்த்திகேயன் சார் வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கேருந்து நம்ம வண்டியில் போயிடலான்னு சொல்லிட்டு எப்போதும் போல் அவங்க நம்ம சோழன் வேலை பார்க்குற அதே கம்பெனியில் கார் அனுப்ப சொல்கிறாங்க. அப்போ மனோகர் ரொம்பவே பதறுதாங்க, எங்கே சோழன் வந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு. ஆனால் சோழன் வராமல் வேற ஒரு டிரைவர் வந்தவுடனே அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்குது. அதே மாதிரி வண்டியில் எல்லாருமே ஏறி போய்கிட்டு இருக்கும்போது அந்த கூட வந்த கார்த்திகேயன் சார் கேட்குறாங்க, என்னப்பா எப்போதுமே சோழன் தானே வருவான், அந்த தம்பி வரலையான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அவங்களுக்கு ஒரு கேஸ் ஆகிடுச்சின்னு சொல்லி அந்த டிரைவர் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மனோகருக்கு அந்த கதையை கேட்குறதுக்கு ஆர்வமாகிடுது. ஏன் என்னாச்சு, என்ன கேஸு அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டு கேட்குறாங்க மனோகர். இதை கார்த்திகேயன் சாரும் கவனிக்க தான் செய்கிறாங்க. அப்புறம் அந்த டிரைவர் சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு தடவை வண்டியை தப்பாக ஓட்டிகிட்டு போய் வேற ஒரு வண்டியில் இடிச்சிட்டாங்க, அதனால தான் அவனோட லைசன்ஸை ஒரு ஒரு மாதம் போலீஸ் ஸ்டேஷனில் பிடுங்கி வச்சுருக்காங்கங்கிறத சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மனோகர் அவங்கள அறியாமல் அவர் நல்லா தானே வண்டி ஓட்டுவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதும் ரெண்டு பேருமே முழிக்கிறாங்க. இல்லை, போன தடவை வரும்போது நல்லா தானே வண்டி ஓட்டிகிட்டு வந்தாங்க, அதை தான் சொன்னேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க மனோகர். நீங்கள் சொல்கிற மாதிரி சோழன் நல்லா தான் வண்டி ஓட்டுவார், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் அன்னைக்கு என்னமோ அவருக்கு கெட்ட நேரம் போல் அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஆனால் அதுக்காக ஏற்கனவே ஐம்பதாயிரம் பணம் ஸ்டேஷன்லேயும் கெட்டியிருக்காங்க. கெட்டியுமே அவங்களோட லைசன்ஸை ஒரு மாதம் பிடிச்சு வச்சுருக்காங்க. இப்போ எந்த வேலையும் இல்லாமல் தான் வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வண்டி ஓட்டிகிட்ருக்குறாங்க. மனோகர் யோசிக்கிறாங்க, இவருக்கு என்ன, இவர் நல்லா தானே வண்டி ஓட்டுவார், நம்ம பொண்ணையே வச்சுட்டு எவ்வளோ ஸ்பீடாக வண்டி ஓட்டி நம்மக்கிட்ட இருந்து தப்பிச்சாங்க, அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி தப்பு பண்ணியிருப்பாங்க, அதுவும் ஸ்டேஷனில் ஐம்பதாயிரம் பணத்தை வாங்கிட்டு லைசன்ஸையும் பிடுங்கி வச்சுட்டாங்கன்னா இப்படி ஒரு மாதமாக உழைக்காம போனால் என் பொண்ணு நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளேயே ரொம்பவே கவலைப்பட்டுட்டே வராங்க. அதே மாதிரி இந்த வேலையெல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அது எந்த போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு போய் போலீஸை பார்க்குறதுக்காக கிளம்பி போகிறாங்க. மனோகர் போலீஸ்கிட்ட ரொம்பவே பக்குவமாக தான் பேசுகிறாங்க. போனதுமே இந்த மாதிரி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சோழனுங்கிற ஒருத்தர் வந்து ஒரு வண்டி மேலே இடித்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, நீங்கள் அவர்கிட்ட சன்மானமாக ஒரு ஐம்பதாயிரமும் வாங்கியிருக்கீங்க, அதுக்கப்புறம் அவங்க வேலை பார்க்காதபடி ஒரு மாதத்துக்கு நீங்கள் லைசன்ஸே பிடுங்கி வச்சுருக்கீங்க, இது என்னங்க நியாயம்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இதை கேட்டதுமே போலீஸ் ரொம்பவே கோவப்படுறாங்க. யார் பேரை சொன்னீங்க? சோழனா? ஆமாம், அவன் உனக்கு என்ன வேணும்? அவனுக்கு ஏன் நீ இவ்வளோ வக்காலத்து வாங்கிக்கிட்டு இருக்கிற? அதே மாதிரி அவன் ஓட்ட தெரியாமல் வண்டியை ஓட்டி ஒருத்தர் மேலே இடிச்சிருக்கான், அதனால் மட்டும்தான் ஐம்பதாயிரம் பணத்தையும் வாங்கி கொடுத்துட்டு ஒரு மாதத்துக்கு நீ வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி லைசன்ஸையும் பிடுங்கி வச்சுருக்கோம். காரணம் இல்லாமலாம் எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அப்படியா, நீங்கள் ஐம்பதாயிரம் பணத்தை வாங்குறதுக்கு ஏதாவது ரசீது மூலியமாக வாங்குனீங்களா, இல்லை கட்ட பஞ்சாயத்து மாதிரி செஞ்சு வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்ருக்குறாங்க. இதை கேட்டதும் போலீஸ், ஆமாம் நீ யார், நீ எதுக்கு இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கிற? மொத எதாக இருந்தாலும் ஒரு வக்கீலோட வந்து பேசு, மொத இடத்த காலி பண்ணு, எங்கேனாலும் அடுத்து நான் வேணா எஃப்ஐஆர் போடுதேன் அந்த பையன் மேலே, நீ அங்கே போய் கோர்ட்டில் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சவுண்டு விடுறாங்க. மனோகர் ரொம்பவே கெத்தாக திரும்பி வக்கீல் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்நேரம் உள்ள ஒரு வக்கீல் வந்து அவங்க சட்டத்திட்டத்தெல்லாமே எடுத்து சொல்கிறாங்க. நீங்கள் மொத அடிபட்ட ஆளுக்கு என்ன உண்டோ அவங்கள ஹாஸ்பிட்டலில் போய் தான் காமிக்க வச்சுருக்கணும். அதுவும் சோழனோட முழு செலவாகவே இருந்தாலுமே ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அவருக்கு அடிபட்டு ரத்தம் எதுவுமே வரலைனாலுமே நீங்கள் ஐம்பதாயிரம் நஷ்ட ஈடுன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி ஒருத்தரோட அனுமதி இல்லாமல் அவரோட வேலையவே நீங்கள் கெடுத்துருக்கீங்க. ஒரு மாதம் நீங்கள் பிடிச்சு வச்சுருந்தீங்கன்னா அவரோட குடும்பம் எப்படி வாழும், அதை நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கலன்னு சொல்லிட்டு அவங்களுமே சட்டத்திட்டத்தை எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே போலீஸ் ரொம்பவே மிரண்டு போகிறாங்க. அப்புறம் மனோகர் சொல்கிறாங்க, உனக்கு இன்னுமே பணம் வேணும்னா சொல்லு, நான் தரேன், ஆனால் என் மாப்பிள்ளைக்குள்ள லைசன்ஸை என் கையில் கொடு அப்படின்னு சொல்லி மனோகர் வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுமே அந்த வக்கீலுக்கும் போலீஸ்க்கும் ரொம்பவே thanks சொல்லிட்டு மனோகர் கிளம்பி நிலாவோட வீட்டுக்கு போகிறாங்க. மனோகர் வீட்டுக்கு வரதை முதல்ல சோழன் தான் கவனிக்கிறாங்க. அவங்க மனோகரை பார்த்ததுமே தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க வீட்டை சுற்றி. இதை பார்த்த பாண்டியனும் பல்லவனும், நீ எதுக்குடா என்னமோ பூகம்பத்தை பார்த்த மாதிரி இப்படி ஓடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. பூகம்பம் இல்லைடா, கொலகார கும்பலோட தலைவர் வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. யாருடா சொல்கிறேன்னு சொல்லி எட்டி பார்த்தா தான் தெரியுது அங்கேருந்து வர்றது மனோகர். மனோகரை பார்த்ததுமே நிலா ரொம்பவே கோவப்படுறாங்க. உங்களால் எப்படி இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு என் வீட்டு வாசலுக்கு வர முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்நேரம் சோழன் கிட்ட வந்து, ஆமாம் இந்த தடவை யாரை கூட்டிகிட்டு போய் கொலை பண்ணலான்னு சொல்லி வந்திருக்கீங்க, என்னையவா இல்லை நிலாவையா அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. அதே நேரம் நடேசனுமே கிட்ட வந்து, என் பிள்ளை மேலேயே நீங்கள் கை வச்சுருக்கீங்கன்னு என் பிள்ளைய கொல்றதுக்கு ஆள் வச்சுலாம் வேலை பார்த்துருக்கீங்க, அன்னைக்கு மட்டும் நான் அங்கே இல்லை, இருந்திருந்தா உங்களெல்லாம் நான் என்ன செஞ்சிருப்பேனே தெரியாதுன்னு சொல்லி நடேசனுமே கோவப்படுறாங்க. அப்போ பாண்டியன் பல்லவனுமே ரொம்பவே கோபமாக தான் நிற்கிறாங்க.
அப்போ சேரனன் தான் எல்லாரையுமே சமாதானப்படுத்துகிறாங்க. அவர் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா ஏதாவது விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாங்க. நீங்கள் எந்த விஷயமா இங்கே வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ யாருமே உங்களை மன்னிக்கிற மனப்பக்குவத்தில் இல்லை, ஆனால் வந்த விஷயத்த மட்டும் நீங்கள் சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. அதுக்கு மனோகருமே, எனக்கு தெரியும், நான் ஒன்றும் சின்ன தப்பு பண்ணலை, நீங்கள் எல்லாருமே என்னை மன்னிக்கிறதுக்கு நான் ரொம்பவே பெரிய தப்பு தான் பண்ணிட்டேன், எல்லாமே என் பொண்ணு மேலே உள்ள ஒரு கண்மூடித்தனமான பாசத்தில் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இதை கேட்கும்போதே மனோகர் மேலே எல்லாருக்குமே கொஞ்சம் மனசிறங்கி தான் போகுது. அடுத்து மனோகர் சொல்கிறாங்க, நான் திருவண்ணாமலையிலேருந்து கிளம்பி வரும்போதே உங்கள் யார் முகத்துலேயுமே நான் பற்றக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஏன்னா உங்கள் முகத்துலலாம் விழிக்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாதுன்னு தான் நான் யோசிச்சுட்டு வந்தேன். ஆனால் வர வழியில தான் டிரைவர் மூலியமாக எனக்கு இந்த விஷயங்கள் தெரிய வந்ததுன்னு சொல்லிட்டு சோழனுக்கு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க மனோகர். இதை கேட்டதும், ஆமாம் உங்களுக்கு தெரிஞ்சதுனால இப்போ என்ன ஆகுது, நான் ஒரு மாதம் வீட்டில் தான் இருக்கிறேன், இப்போ என்ன உங்கள் பொண்ணை நாங்கள் நல்லா தான் பார்த்துக்கிடுதோம், அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படண்டான்னு சொல்லிட்டு சோழன் கொதிக்கிறாங்க. அது இல்லை மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு சோழனோட லைசன்ஸ் எடுத்து கையில் கொடுக்குறாங்க மனோகர். இதை பார்த்ததும் நிலா, பாண்டியன், பல்லவன், சோழன் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாகுது. உடனே சேரன் சொல்கிறாங்க, ஆமாம் இது எப்படி நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க, இது போலீஸ் ஸ்டேஷன்லலாம் இருந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் போலீஸ் ஸ்டேஷன் போனேன், அவர் ரொம்பவே திமிராக தான் பேசுனாங்க, அதுக்கப்புறம் ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு போய் பேசி தான் இதை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழனுக்கு இதில் எதுவும் உள்குத்து இருக்குமோன்னு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தாலுமே அவர் இவ்வளோ தூரம் மனசிறங்கி செஞ்சதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நிலா நம்ம அப்பாவா இப்படி மாறிட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் சோழன் இந்த ஒரு ஒரு வாரத்தில் அவங்க வேலை இல்லாமல் எவ்வளோ அவமானங்கள் பட்டாங்களோ அது எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க. இந்த லைசன்ஸ் கிடைச்சது அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பழையபடி நம்ம கார் ஓட்டலான்னு சொல்லி அவங்க ரொம்பவே மகிழ்ச்சியாக எல்லார்கிட்டேயுமே சொல்கிறாங்க. மனோகர்கிட்டையுமே ரொம்பவே நன்றின்னு தான் சொல்கிறாங்க.